அனைவருக்கும் வணக்கம். ஏன்னா ஓமை கவிஞர், ஓமை கவிஞர்னு நம்ம யாரை சொல்கிறோன்னா கவிஞர் சுரதாவை சொல்கிறோம். ஓமை கவிஞர் எழுதின பாட்டு வந்து ஆடி அடங்கும் வாழ்க்கைடா, அந்த பாட்டு வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அது அவர் தான் எழுதினார்ன்றது பல பேருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரில. அதே மாதிரி அமுதம் தேனும் எதற்கு, அந்த பாட்டை வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் படத்தில் வந்து அவர் தான் எழுதினார். அது மாதிரி பல பாடல்களில் வந்து கொஞ்சம் நகைச்சுவையாகவே இருக்கும். சில சிந்தனைகள் வந்து புதிய புதிய சிந்தனைகளோடு எழுதியிருக்கார். ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்ற ஒரு கருத்தில் ஒரு பாட்டு இருக்குது. நாணல் அப்படின்னு ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வெளிவந்த ஒரு சாதாரண பட்ஜெட் படம் தான். முத்துராம கே ஆர் விஜயா நடித்த படம் தான். இசை வந்து வி குமார், ஒரு சாதாரண ஒரு இயக்குனர் தான். ஆனால் எளிய இசையமைப்பாளர் தான். ஆனால் இன்றைக்கி வரையும் இந்த பாட்டு நிற்கிது. என்ன பாடல்னா விண்ணுக்கு மேலாடை அப்படின்ற ஒரு பாடல். அதில் என்னென்னா எதுக்கு எது இதெல்லாம் மேலாடைகள் அப்படின்னு சொல்லி கவிஞர் சுரதா வந்து உதாரணம் ஓமை கொடுக்குறாரு பாருங்கள். இந்த பாடல் இந்த பாடல் கேட்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும். எப்படி இவருக்கு இந்த மாதிரி ஒரு கற்பனை வந்தது அப்படின்றது தான். விண்ணுக்கு மேலாடை பருவமழை மேகம், வீணைக்கு மேலாடை நரம்புகளின் கூட்டம், கண்ணுக்கு மேலாடை காக்கும் இரு விழிகள், கனவுக்கு மேலாடை தொடர்ந்து வரும் தூக்கம் அப்படின்னு சொல்லி லைனாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து பத்துக்கு மேலாடை அப்படின்னு சொல்லி கேட்குற நாயகன் கேட்கும் போது அந்த நாயகி வந்து தடுமாறுவாங்க, ஆலாபனை செய்வாங்க, சுசீலா படுறாங்க. அது அவங்களால பதில் சொல்ல முடியாத அளவுக்கு இழு இழுன்னு இழு ஜவ்வு மாதிரி இழுப்பாங்க. பத்துக்கு மேலாடைன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து உடனே சொல்லுவார், பத்துக்கு மேலாடை பதினொன்றே ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த பாடலில் வந்து முடியும். இந்த பாடலை வந்து என்னால் மறக்க முடியாது. இந்த பாடலை வந்து பாருங்கள், டிஎம்எஸ் வந்து முத்துராம வாய்ஸ்லேயே பாடியிருக்கிறாரு, சுசீலா வந்து கே ஆர் விஜயாவுக்கு பாடியிருக்காங்க. இது வந்து ஒரு ஓமை கவிஞர் எழுதின பாடல். சு சுரதா சுரதா எழுதின பாடல். சுரதா அப்படின்னா உங்களுக்கு அர்த்தம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கனக சுப்பு ரத்தின தாசன், அதாவது பாரதியார் பேரில் பருவ பற்று கொண்டதுனால கனக சுப்புரத்னம் அப்படின்றவர் வந்து பாரதிதாசன் பேரை மாற்றிக்கிட்டாரு. கனக ருத்து அந்த பாரதிதாசன் பேரில் வந்து அபிமானம் கொண்டதுனால இவர் வந்து சுரதா வந்து சுர சுரதான்னு பேர் வச்சுட்டார். சுப்புரத்தின தாசன், கனக சுப்புரத்தினம் அப்படின்றது தான் பாரதிய பாரதிதாசனுடைய உண்மையான பேர். இவர் வந்து அவருடைய தாசனாக மாறினதுனால கனக சுப்புரத்தினம் சுரதாவை மாறிட்டார், சுப்புரத்தின தாச தாசனாக மாறிட்டார். இப்போ வந்து இந்த பாடலை கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய அர்த்தம் புரியும், பாடலினுடைய இனிமை என்னன்னு புரியும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நவீன காலத்தில் வந்து ஏகப்பட்ட இசைக்கருவி வந்துருச்சு, எல்லாம் டிஜிட்டல் மியூசிக் வந்துருச்சு. ஆனால் ஒரு நல்ல பாட்டு வருதான்னு கேட்டால் அது கிடையவே கிடையாது. ரசிக்கிற மாதிரி ஒரு பாட்டு வருதான்னு கேட்டால் அது கிடையவே கிடையாது. ஒரு சாதாரண எளிமையான ஒரு இசை இதை வச்சுக்கிட்டு என்ன மாதிரி பாட்டை அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
விண்ணுக்கு மேலாடை பருவமழை மேகம், வீணைக்கு மேலாடை நரம்புகளின் கூட்டம்.
கண்ணுக்கு மேலாடை காக்கும் இரு இமைகள், கனவுக்கு மேலாடை தொடர்ந்து வரும் தூக்கம்.
விண்ணுக்கு மேலாடை பருவமழை மேகம்,
மண்ணுக்கு மேலாடை,
மண்ணுக்கு மேலாடை லா, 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 லா. மண்ணுக்கு மேலாடை மரத்தின் நிழலாகும்.
ஐயா மண்ணுக்கு மேலாடை வண்ணமயில் இருட்டு, மனதிற்கு மேலாடை.
வளர்ந்து வரும் நினைவு பத்துக்கு மேலாடை.
பத்துக்கு மேலாடை.
ஆஹா, நிறுத்து, ராகம் பாடாத, பதில சொல்லு. தெரியலையா? ம்? சொல்லட்டுமா? பத்துக்கு மேலாடை பதினொன்றே ஆகும். பக்கத்தில் நீ இருந்தால் பல கதை உருவாகும். விண்ணுக்கு மேலாடை பருவமழை மேகம், வீணைக்கு மேலாடை நரம்புகளின் கூட்டம்.
அனைவருக்கும் நன்றி. ஈசன் வழக்கறிஞர், சேலம்.